அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீசக்திக்கான பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் கணிப்பிலிருந்து நம்ம ஒரு நல்ல கணிப்பை வந்து இன்றைக்கி எடுக்க போகிறோம். நேற்று வந்துருக்கக்கூடிய நைன் செவன் சிக்ஸ் ஃபைவ் அப்படிங்கிற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. அந்த நம்பர் டைரெக்டாக வந்திருக்கு. அந்த நம்பர்லேருந்து இன்றைக்குமே டைரெக்டாக ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னையோட வீடியோ வந்து போட போகிறேன். இந்த வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவது இல்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே எடுக்கப்படுகிறது. ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு, பதினேழுங்கிற எல்லா இயர்லேயுமே வந்து இன்னையோட ரிசல்ட் வந்து நிறைய இடத்துல, அதாவது வின்வின்ல வந்த ரிசல்ட் வந்து நிறைய இடத்துல ஃபைண்ட் அவுட் ஆயிருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்கிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சார்ட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி கணிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த இடம் பாருங்கள். நமக்கு சரியாக பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஜூன் மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த நைன் செவன் சிக்ஸ் ஃபைவ் அப்படிங்கிறது நேற்று வந்து வின்வின்ல அடித்த டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பராக கணிப்பாக இருக்குது. ஓகேங்களா? இதுக்கு டாப் க்ளூ வந்து பார்க்கும்பொழுது எழுபத்தி நாலு அப்படின்னு சொல்லிட்டு டாப் க்ளூ இருக்கும். ஓகேங்களா? இன்றைக்கி அதே க்ளூ வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணுன்னு சொல்லிட்டு ஒரு க்ளூவாக இறங்கினால் இந்த இடத்துல இருக்கக்கூடிய பர்டிகுலராக இருக்கக்கூடிய இந்த அறுபத்தாறு நாற்பத்தி நாலுங்க இருக்கக்கூடிய இந்த இடங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? இந்த அறுபத்தாறு நாற்பத்தி நாலு டைரெக்டாகவே வரலாம், அல்லது டபுள் சிக்ஸு டபுள் ஃபோர்னு வரலாம், டபுள் ஃபோர் டபுள் சிக்ஸ்னு வரலாம். ஓகேங்களா? அதனால் வந்து இந்த இடங்களில் இருக்கக்கூடிய எண்களை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு எந்தெந்த இடத்துல வந்து க்ளூ நம்பர் மேட்ச் ஆகிருக்குன்னு பாருங்கள். இந்த எழுபத்தி நாலுக்கு கீழே எழுபத்தி ஒன்றுன்னு இருக்கும் பாட்டம் க்ளூ. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தி மூணு எடுத்துருக்க க்ளூ வந்து பார்த்திங்கன்னா எண்பது அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த க்ளூ வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய ஸ்லாட்டில் வரக்கூடிய எண்கள் உங்கள் கணிப்பில் வந்துச்சுன்னா எடுத்து டுவெண்ட்டி ருபீஸில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இதற்கு பிறகு இந்த எழுபத்தி நாலு வந்த நேற்று வந்த ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூவுக்கு டாப் க்ளூவுக்கு நமக்கு எக்ஸாக்டாக வேறு எந்த இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா க்ளூ நம்பர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு. ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு, மேலே இருக்கக்கூடிய எழுபத்தி மூணு, எண்பத்தஞ்சு, எண்பத்தி நாலு, எழுபத்தி மூணு. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு க்ளூவெல்லாம் இருக்குது. இந்த க்ளூவெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு இதில் வரக்கூடிய எண்களை வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த செவன் ஃபோர் நைன் இருக்கக்கூடிய நேத்தியோட ரிசல்ட்டில் அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செவன் த்ரீ நைன்னு இந்த இடத்துல வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு பேட்டர்னாக நேற்று வந்திருந்தாலும் அதற்கு கீழே இருக்கக்கூடிய செவன் த்ரீ நைனில் இருக்கக்கூடிய இந்த நாலு கட்டங்கள் four double one eight, four seven two seven, nine zero three one, zero four five one, one four two two, double four zero four அப்படிங்கிற மாதிரி எண்களாக இருக்குது. ஓகேங்களா? இந்த எண்களில் வந்து எந்தெந்த எண்கள் வந்து மேட்ச் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே அறுபத்தி நாலுங்கிற டா க்ளூவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ நைன் டபுள் ஒன் அப்படின்னு இருக்குது. இந்த செவன் த்ரீங்கிற க்ளூவில் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு அறுபத்தி மூணுன்னு இருக்குது.
எண்பத்தஞ்சுங்கிற க்ளூவில் நாற்பத்தேழு இருபத்தி மூணுன்னு இருக்கும். எண்பத்தி நாலுங்கிற க்ளூவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த கீழே இருக்கக்கூடிய செவன் த்ரீ நைனுக்குமே பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன் டூ செவன் அப்படிங்கிற நம்பருமே இருக்கும். ஓகேங்களா? அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய இன்னொரு க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி எயிட்டி த்ரீ எழுபத்தி நாலு நேற்று வந்திருந்தால் இன்றைக்கி எண்பத்தி மூணுங்கிற க்ளூவை பார்க்கும் பொழுது இந்த நைன் டூ ஒன் எயிட்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் க்ளூ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நேற்று வந்து ரிசல்ட்டுக்கு டாப் க்ளூ எழுபத்தி நாலு, பாட்டம் க்ளூ எழுபத்தொன்று. இந்த எண்பத்தி மூணுங்கிற க்ளூவுக்கு வந்து பாட்டம் க்ளூ வந்து அறுபத்தி ஒன்று. அப்போ எழுபத்தொன்று அறுபத்தொன்னுன்னு சொல்லிட்டு பாட்டம் க்ளூவிலையும் டாப் க்ளூ எழுபத்தி நாலுக்கு எண்பத்தி மூணுன்னு சொல்லிட்டு பா டாப் க்ளூ வந்திருந்தால் இந்த நைன் டூ ஒன் எயிட்டுங்கிறது டைரெக்டாக வரலாம். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச வரை நான் வந்து உங்களுக்கு ரொம்ப சிம் சிம்பிளான ஒரு கணிப்புகளாக கொடுத்துருக்கேன். இந்த நம்பரில் என்னென்ன நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல பார்க்கலாம். Four seven two seven double four two five four seven two three two eight six three double one nine zero nine two one eight double six double four three two seven four. இந்த நம்பர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இதில் க்ரீன் கலர் கட்டங்கள் இருக்கிறது எனக்கு இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் உங்களுக்குமே நல்ல ஒரு கணிப்பு வந்து கிடைக்குதா அப்படின்னு சொல்லி பாருங்கள். நல்ல ஒரு க்ளூ நம்பரில் தான் இன்றைக்கி ஒரு டைரெக்டான ஒரு ஃபோர் டிஜிட் நம்பரை தேட போகிறோம். அதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய பர்டிகுலராக இடங்கள் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. பக்கத்தில் இருக்கக்கூடிய மேஜராக வேறு ஏதாவது க்ளூ நம்பர்ஸ் இருந்தாலும் அந்த நம்பர்ஸை எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல செவன்ட்டி ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ்டி த்ரீன்னு ஒரு க்ளூ வச்சுருந்தோம். இங்கேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். அதில் டபுள் ஃபோர் எயிட் சிக்ஸ்னு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? டபுள் ஃபோர் எயிட் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். இதில் இம்பார்ட்டண்ட்டாக டூ சிக்ஸ் டபுள் ஃபைவ்னு ஒரு நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அந்த நம்பருமே எழுதி போடுறேன். இந்த நம்பர் இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதனால் இந்த சிக்ஸ் த்ரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஃபோர் எயிட் சிக்ஸ்னு ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரையுமே நான் எழுதி போட்டுறேன். ரெட்டப்படைகள் எண்ணில் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆனால் இந்த டபுள் ஃபோர் எயிட் சிக்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. ஓகேங்களா? அதே போல் அந்த டபுள் சிக்ஸ் டபுள் ஃபோருங்கிற நம்பருமே இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. இன்னையோட கணிப்பு வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் உங்களோட கணிப்பு மேட்ச் ஆகிற பட்சத்தில் எடுத்து ட்ரை பண்ணலாம். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நன்றி.